ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி நான்காம் வெள்ளி கருட பஞ்சமியோடு நம்மளுக்கு வருகிறது. இந்த ஒரு கயிறு போதும் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த கருட பஞ்சமி அன்று நாம எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், இந்த கயிறு என்ன கயிறு அப்படிங்கிறத பத்தியும், இதை கட்டுவதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக விளக்கமாக இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினம் நம்மளுக்கு ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமியோடு வருகிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாக சதுர்த்தியை பத்தி இன்றைய நாள் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். இரண்டே இரண்டு சொட்டு விடுங்கள், நாகதோஷம் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த பதிவை பார்க்காதவங்க செக் பண்ணி அதையும் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் கருட பஞ்சமி அன்று நாம எப்படி வழிபாடு செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் ஆடி நான்காம் வெள்ளியோடு நம்மளுக்கு கருட பஞ்சமி வருகிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீர்கள். சரிங்க, கருட பஞ்சமி அன்று நாம யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடாழ்வாரை தான் நாம வழிபாடு செய்யணும். இந்த கருடாழ்வார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமானவர். கருடாழ்வாருக்கு நீங்க பெருமாள் கோவில்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா கருடாழ்வார் சந்நிதி தனியாக இருக்கும். உங்க வீட்டுல கருடாழ்வாருடைய படம் இருக்குது அப்படின்னா அதை வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. எங்க வீட்டுல இல்லம்மா, நாங்க பெரிய திருப்பதி போட்டோ வச்சிருக்கோம், ஆனா கீழே வந்து கருடாழ்வார் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த போட்டோவுக்கு நாங்க வந்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் தனித்தனியா படம் வாங்கி வைக்கிறது அப்படின்னா எத்தனை நம்ம வாங்கி வைக்க முடியும் இல்லைங்களா? ஆக ஏதோ பெருமாள் படத்துல உங்களுக்கு கருடாழ்வார் இருந்தாலும் நீங்க இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். எங்க வீட்டுல பெருமாள் போட்டோவும் இல்ல, கருடாழ்வார் படமும் இல்ல, நாங்க என்னமா செய்வதுன்னா எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரிங்க, அந்த அம்பிகை படத்தை வச்சு நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். கருடாழ்வார் இருந்தா துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு நீங்க வந்து அந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு கயிறை வந்து நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சிகப்பு நிற கயிறு எடுத்துக்கோங்க. அதுல வந்து பத்து முடிச்சு நீங்க கவுண்ட் பண்ணியே போட்டுக்கலாம். பத்து முடிச்சு வர்ற மாதிரி அதை முடிச்சு போட்டு அதை வந்து ரட்சையாக நம்ம கையில கட்டி கொள்ளணும். அதனால அதை பூஜை நீங்க வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் நெய்வேத்தியம் வச்சிருக்கிற அந்த கருடாழ்வார் படத்திற்கு முன்னாடியே வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாகனங்கள், உங்ககிட்ட என்ன கார் இருக்குதா, பைக் இருக்குதா, நிறைய பேர் டிராவல்ஸே தொழிலா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க அனைவருமே உங்க வண்டியினுடைய சாவிகளை கூட நீங்க அங்க வந்து படத்துக்கு கருடாழ்வார் படத்திற்கு முன்னாடி வச்சுட்டு நெய்வேத்தியமாக நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும் கருடாழ்வாருக்கு. ஆக நீங்க கொழுக்கட்டை செய்து வைத்து விட்டு கருடாழ்வாரினுடைய மந்திரங்கள் தெரிந்தா சொல்லுங்க. இல்லைன்னா நீங்க ஓம் கருடாழ்வாரே போற்றி அப்படின்னு கூட நீங்க வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் உங்க நீங்க வண்டி சாவியை எடுத்து உங்களுடைய கணவர் கையில கொடுத்துடலாம். இந்த மாதிரி கருடாழ்வாரை நாளைய தினத்தில் வரக்கூடிய கருட பஞ்சமி அன்று நாம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயம் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமா, ரொம்ப வந்து நாங்க எப்பதான் முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியல, நாங்களும் எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்கள். நாளைய தினம் நிச்சயம் உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. கருடாழ்வாரை நாம வழிபாடு செய்யணும். கருடாழ்வாருக்கு தனியாக சந்நிதி பெருமாள் கோவில்ல இருக்கும். அங்கு சென்று நீங்க துளசி மாலை வாங்கி சாத்திட்டு இரண்டு நெய் தீபங்கள் இட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு சிகப்புக்கு நிற க கயிறு வந்து பத்து முடிச்சு போட்டு வைக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து உங்க கையில கட்டிக்கோங்க. இப்ப நிறைய பேர் படிக்கிற குழந்தைகள் கையில கட்டலாமான்னு கேட்குறீங்க. யார் வேணாலும் இந்த கயிறை கட்டி கொள்ளலாம். திருப்பி இந்த கயிறை வந்து நம்ம என்னம்மா செய்யறது அப்படின்னா, நீங்க எப்படி நார்மலா கயிறு கட்டுறீங்க, அது எப்போ அவுந்து விழுகுதோ அதை எடுத்து நாம அப்புறப்படுத்திடுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது எப்போ அதுவா அவுந்து விழுகுதோ அப்போ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கயிறை வந்து பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் கட்டிக்கொள்ளலாம். காரிய சக்தியாகும். ரொம்ப பயந்த சுபாவம் கொண்ட குழந்தைகள், அதே மாதிரி படிப்புல வந்து நல்ல கவனம் தேவை. என்னுடைய பையன் வந்து நல்லா படிக்கிறாமா, ஆனா பரீட்சை ஹாலுக்கு போனா எல்லாத்தையும் மறந்துடுறான் பயத்துல அப்படின்லாம் இருக்கிறவங்க கூட உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த கயிறை கட்டி விடுங்கள், நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த இரண்டையும் கருடாழ்வாருக்கு நாளைய தினம் நாம் செய்யக்கூடிய பூஜையில கட்டாயம் இடம்பெற வேண்டியது. அதனால நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நாளைய நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த நாள் கருட பஞ்சமி அப்படிங்கிறது. நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து யாருமே மறந்துடவே கூடாது இல்லைங்களா? சரிங்க, இப்போ இந்த கருடாழ்வாரை நாம வழிபாடு செஞ்சாச்சு. மாலை நேரங்கள்ல நாம வீடுகள்ல முக்கியமாக நாம ஏற்றக்கூடிய தீபம் ஒண்ணு குலதெய்வ தீபம். இந்த ஆடி மாதத்தில் ஒரு முறையாவது அவரவர்களின் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் நிறைய பதிவுல இந்த ஆடி மாசம் தொடங்கி நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு வர்றேன். இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வைத்து உங்க குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மேலும் உங்களுக்கு கூடுதல் பலன்களை அளிக்கக்கூடியது.
அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு ஒரு கலசம் வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அது பித்தளை சொம்பு, வெள்ளி இந்த மாதிரி இருந்துக்கலாம். மண் கலையமாக கூட இருக்கலாம். அதுல சுத்தமான நீரை நிரப்பி மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு எலும்புச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டுட்டு அதற்கு மேல வேப்ப இலை வச்சுட்டு அதற்கு மேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம அந்த கலசத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிடறோம். ஒரு தட்டு வச்சுட்டு அதற்கு மேலே இந்த கலசத்தை வச்சிடறோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெய் விட்டு இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. இது வந்து குலதெய்வத்தை நாம வீட்டிற்கு அழைத்து அவளுக்காக நாம ஏற்றக்கூடிய தீபம். இது ஆண் தெய்வமாக இருந்தாலும் இதே ப்ராசஸ் தான், பெண் தெய்வமாக இருந்தாலும் இதே மாதிரி கலசம் வைத்து குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு தீபத்தை நீங்க ஏற்ற வேண்டும். நான் காமாட்சி தீபம் ஏத்துறேம்மா, குத்து விளக்கு ஏத்துறேன் அப்படின்லாம் கணக்கே கிடையாது. நீங்க கலசம் வைத்து அதற்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இது குலதெய்வத்திற்காக ஏற்றக்கூடிய தீபம். ஆகையால் இதையும் நாளைய தினம் மறக்காமல் மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க பூஜை செய்யும் போது இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.